பாட்டாளி மக்கள் கட்சியினரோடு இணைந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போராட்டம் நடத்தியது அமைச்சருக்கு மட்டும் அதிர்ச்சியா இல்லை, திமுகவிற்கு துதிபாடக்கூடிய விசிக எம்எல்ஏக்களுக்கும் வருத்தமாக இருக்கா? பொழப்பு நடத்தணும்ல. விழுப்புரத்தை தாண்டி தமிழக முழுக்க ஒரு பேரலையை ஏற்படுத்திய சம்பவம் என்ன நடந்தது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பயிலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லாம சரியான வழிகாட்டுதலின்படி செயல்படாம தான் தோன்றித்தனமாக செயல்பட்டதனால தான் விழுப்புரம் மாவட்டம் தத்தளித்து கொண்டிருப்பதாக அரசியல் விமர்சகர்களும் மூத்த பத்திரிகையாளர்களும் அரசை விமர்சிச்சுட்டு வராங்க. உண்மையும் அதுதான். 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, இல்லைன்னு யாரும் மறுக்க கிடையாது. ஆனால் 29ஆம் தேதியே இப்படியான பெருமழை இருக்கும் என்கின்ற காரணத்தினால முன்கூட்டியே சாத்தனூர் அணையிலிருந்து நீரை குறிப்பிட்ட அளவிற்கு வெளியேற்றி வரும்படி மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்த பின்பாகவும் கூட ஒரு செயலற்ற ஒரு அரசாக தான் தோன்றித்தனமாக 2 மணிக்கு முன்னறிவிப்பு கொடுத்து, நள்ளிரவு 2 மணிக்கு முன்னறிவிப்பு கொடுத்து 2:45 மணிக்கு தண்ணியை திறந்து விட்டதுனால தான் இந்த மிகப்பெரிய வெள்ளம், விழுப்புரம் மாவட்டத்தை தத்தளிக்கக்கூடிய பெரும் வெள்ளம், இவ்வளவு உயிரிழப்புகள், இவ்வளவு கால்நடை உயிரிழப்புகள், இவ்வளவு சேதங்கள் ஏற்பட்டதாக சொல்லப்பட்டுட்டு வருது. இந்த சூழ்நிலையில விழுப்புரம் மாவட்ட மக்கள் ஃபுல்லாக கொதித்து எழுந்திருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் அரசூர் அருகாமையில மிகப்பெரிய அளவிற்கான சாலை மறியல் போராட்டத்தை பண்றாங்க. அவர்கள் கேட்டது எனக்கு 5000 கொடு 10,000 கொடுலாம் கேட்கல. விசிகாவை சேர்ந்த மாவட்ட செயலாளருடைய முன்னிலை அந்த போராட்டம் நடக்குது. அதுல கேட்கறாங்க, என்னங்க ஆட்சி இது, என்னங்க அரசு இது, முதல்ல என் பிள்ளைக்கு சாப்பாடை கொடுங்க, என் வீட்டினுடைய உடமையை அத்தனையும் அடிச்சுட்டு போயிடுச்சு, தத்தளிச்சுட்டு நிக்கிறோம், எங்களுக்கு உண்ண உணவு கூட இன்னும் வழங்கப்படலை, இன்னும் சாப்பாட்டுக்காக போராட்டம் நடத்தக்கூடிய பெரும் கொட்டும் நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போராட்டம் நடத்துறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினரும் அதே நாள் பாட்டாளி மக்கள் கட்சியினரும் பொதுமக்களும் இணைந்து ஆங்காங்கே நிவாரணப் பொருட்களை உடனடியாக வழங்க வேண்டியும் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டியும் போராட்டம் நடத்தி வர சூழ்நிலை விசிகாவர்கள் பாமகவோடு கைகோர்த்து கொண்டு போராட்டத்துல இறங்கி சம்பவம் விழுப்புரத்தை கடந்து தமிழ்நாட்டு முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
மக்கள் கொதிப்படைந்து போயிருக்கிறாங்க. நாங்கெல்லாம் வெள்ளத்துல தத்தளிச்சுட்டு இருக்கிறோம், 4 நாளா எங்க போனீங்க, 4 நாளா கழிச்சு நாங்கெல்லாம் இருக்கிறோமா வேணாம் இல்லையான்னு பாக்குறதுக்கு வந்தீங்களான்னு. இப்ப ஜெயிச்சாரு அன்னியூர் சிவா விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில, அவரை ஊருக்குள்ளாரே விடாம மக்கள் துரத்தி இருக்கிற செய்தியை கூட நம்ம பார்த்தோம். அதோடு மட்டும் இல்லாம கோபத்தினுடைய உச்சத்தின் காரணமாக நம்மளை இப்படியெல்லாம் அகதிகளை போல விட்டுட்டாங்களே, என் வீட்டு உடமையெல்லாம் போயிடுச்சு, என் நான் நட்டு வச்ச பயிரெல்லாம் நாசமா போயிடுச்சு, என் வண்டி வாகனமெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு, இந்த மழையால ஒவ்வொரு தனிநபருக்கும் லட்சக்கணக்கில் இழப்பு ஏற்பட்டிருக்கு என்கின்ற ஆதங்கத்தோடு கொதிப்படைந்து அரசூர் பக்கத்துல இருவேல்பட்டி என்கின்ற கிராமத்துல மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்துல பார்த்துக்கிட்டே போற அமைச்சர், ஏன் அமைச்சர் கீழே இறங்க மாட்டாரா, அமைச்சர் பொன்முடி கீழே வந்து பாருங்க அப்படின்னு மக்கள் பேசுறாங்க. அமைச்சர் பொன்முடியும் வேற வழி இல்லாம கீழே இறங்கி பாக்குறாரு. பாக்குறப்ப அவர் ஏற்கனவே அமைச்சர் மேல கோபத்துல இருக்கிறது தெரியும். ஏன்னா முத நாளே கூட மரக்காணம் பகுதியில ஒரு நரிக்குறவர் சமுதாயத்தை எந்த அளவிற்கு அவர் பேசினார் என்பது தெரியும். அவர் எந்த அளவிற்கு நாகரிகத்தோட பேசக்கூடியவர் என்பதுமே எல்லாருக்கும் தெரியும். ஓசி பஸ் தானே, நீ எஸ்சி பிரசிடண்ட் தானே, எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சிட்டியா என்றெல்லாம் திருவாசமாக மலர்ந்தவர் தான் பொன்முடி. அப்படியாப்பட்ட பொன்முடி அவர்கள் அந்த பகுதியில போறப்ப என்ன நடந்துச்சுன்றது தெரியல. அங்கிருந்த நபர்களில் சிலர் அவர் மீது சேற்றை அடித்திருக்கிறார்கள். மக்கள் கோபத்தின் உச்சியில் இருந்தாலும் கூட தன்மையப்பட்டிருக்கலாம், அமைதி காத்திருக்கலாம். ஆனால் அதை தாண்டி அவர்களுடைய சூழ்நிலையா, இல்லை பெரும் கோபமா, எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாததா, என்ன ஆதங்கமா, இல்லை கை தவறு, ஏதோ ஒரு வகையில அந்த சம்பவம் நடந்துருச்சு. இந்த சம்பவம் விரும்பத்தகாத சம்பவம் என்பதால் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பாமகவினர் போராடுறாங்க, விசிகவினர்கள் போராடுறாங்க, பாஜகவினர்கள் போராடுறாங்க, இதர கட்சிகள் அத்தனை பேரும் போராடுறாங்க. இதே விசிகவினர்கள் போராடி இந்த ஆட்சியில பிள்ளைக்கு சோறு கூட கிடைக்கல. முதல் நிவாரணம் என்ன, முதல் அத்தியாவசிய தேவை என்ன, உண்ண உணவு, அந்த உணவு பொட்டலம் கூட கொடுக்கல என்பது விசிகாவினர்கள் வைத்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு. விசிகா தோழர்கள் வைத்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இருக்கக்கூடிய களச்சூழ்நிலை எல்லாருக்கும் தெரியும். அந்த தொகுதியினுடைய எம்பியாவும் ஒரு விசிகாவை சேர்ந்தவர் தான் இருக்கிறார். இந்த சூழ்நிலையில நேற்று ஒரு விவாதம் நடக்குது. அந்த விவாதத்துல விசிகா எம்எல்ஏ கலந்துகிட்டு பேசுறார் ஆளூர் ஷானவாஸ். இந்த ஆளூர் ஷானவாஸ் அவருடைய மன அழுக்கு எவ்வளவு இருந்தா அப்படியெல்லாம் பேசியிருப்பார் என்கின்ற சந்தேகத்தை எழுப்புது. அதை தாண்டி அந்த லிபர்டி தமிழ் யூடியூப் சேனல் அதுல போடுறான், மக்கள் ஆவேசமா மாங்காய் பாய்ஸ் ஏதோ ஒண்ணு போட்டு இது பண்றான். அப்ப அவன் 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 பட்டவர்த்தனமா நான் பாமகவுக்கு எதிரானவன் தான் என்ற நிலைப்பாட்டை முன் வச்சுட்டு தான் பாமகவுக்கு எதிராக பேசுறான்.
அந்த அமைச்சர் சேகர்பாபு என்ன சொல்றாரு, அதாவது பொன்முடி மீது சேரை வாட்டி இறக்கியவர்கள் ஒரு பாஜகவை சேர்ந்த ஒரு பெண்மணி அப்படின்னு அவர் குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். அந்த பாஜகவுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய விஏடி கலைவர்தன் மறுக்கிறார். இது ஒரு சம்பவம் நடக்குது. ஆனால் அந்த இடத்துல எல்லாருமே கொதிப்படைந்து போயிருக்கிறாங்க. ஆனால் திமுக தரப்புல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு பாஜக தான் அங்க இது பண்ணிருக்கிறாங்க. அந்த ஊர்ல பெருவாரியா பாமகவினர்கள் இருக்கிறாங்க என்ற ஒரு செய்திகள் வெளிவருது. பாமகவினர் அந்த ஊர்ல மட்டுமில்ல, எல்லா ஊர்லயும் பெருவாரியா இருக்கிறாங்க. அடர்த்தியா ஒரு பெருவாரியான வாக்குகளை பலத்து கொண்டு விலை போகாத வாக்குகளை வைத்திருக்கக்கூடியது பாமக. விலைக்கு வாங்கதான் திமுக ஆட்சியில இருக்குதே தவிர திமுகவுக்கு எந்த ஊர்லயும் மெஜாரிட்டிலாம் இருக்காது. ஓட்டு விலைக்கு வாங்கிடுவோம், அவ்வளவுதான். அந்த நிலைப்பாடு மட்டும்தான் திமுக. ஆனால் இச்சம்பவத்தை திசை திருப்புகின்ற நோக்கத்தோடு விஷமத்தனத்தோடு விசிக MLA PMK மீது பழி போடும் நோக்கில இந்த சம்பவத்தை பாட்டாளி மக்கள் கட்சியினர் செய்திருக்கலாம். இதற்கு முன்பாக நடந்த சம்பவங்கள்லாம் இவர்கள் தான் காரணம் என்பது யாருக்கும் தெரியாதா? இவங்க என்ன டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் செய்வாங்க அப்படின்னு ஒரு வன்னிய விரோத தளத்தோடு பேசக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா டிஷர்ட் வரைக்கும் பேசுறாரு. எந்த டிஷர்ட் ஏன் பேச வேண்டியதானே? மஞ்சள் கொலையில வன்னியர் அக்னி கலசத்தை பதிச்ச டிஷர்ட்டை போடுறதுனால சாதிய வெறியோடு சாதிய வன்மத்தோடு ஒருத்தர் வெட்டி மிதிக்கிறான், ஒருத்தன் தலையை அறுப்பான்னு சொல்றாங்க அப்படின்னு எல்லாம் பேச வேண்டியதானே. அதெல்லாம் பேச மாட்டார். அமைச்சர் நேரடியாக பாஜக மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதே இடத்துல விசிகாரர்களும் போராட்டம் நடத்துறாங்க. இந்த சம்பவத்தை மக்களினுடைய கொதிப்பின் காரணமாக நடந்ததா சொல்லப்படுது. ஆனால் விசிக MLA ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு, உள்நோக்கத்தன்றதை தாண்டி இல்ல, துதிபாடணும் திமுகவுக்கு. என்னடா விசிகா வந்து திமுகவுக்கு எதிராக போராட்டம் நடத்திருச்சு, இந்த ஆட்சி வக்கற்ற ஆட்சியா, மக்களை பற்றி சிந்திக்காத ஆட்சியா இருக்குது என்பதை விசிகாவினர்களே வெளி உலகத்துல வந்து சொல்லிட்டாங்களே. இப்படி எல்லாம் இருக்கிறப்ப நம்ம எப்படி போயிட்டு திமுக கிட்ட உட்காந்துக்கிட்டு வயிற்ற கழுவுறது, நம்ம எப்படி வாழ்க்கையை ஓட்டுறது, நம்மளை எப்படி பிழைக்கிறது என்கின்ற பிழைப்புத்தனத்திற்காக பிழைப்புவாத பேச்சியாகத்தான் விசிகா MLA Aloor Shanavas இப்படியான ஒரு பேச்சை பேசுறாரு. இந்த ஆளூர் ஷானவாஸோடைய இந்த பேச்சு என்பது அபத்தத்தை கடந்து ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய பேச்சா இல்லையா? வேற வேலையே கிடையாது அவங்களுக்கு, வேற வேலையே கிடையாது. ஆளூர் ஷானவாஸ் அவர்களுக்கு தொகுதி மக்களை பற்றி சிந்தனை கிடையாது, பாதிக்கப்பட்ட மக்களை பற்றி சிந்தனை கிடையாது. இவருக்கு திமுகவிற்கு எந்த ஒரு அவர் பேரும் வந்துடக்கூடாது, அதை மட்டும்தான் உங்களுக்கு பழப்பு. அதை தாண்டி வாங்க, விழுப்புரம் மாவட்ட மக்களுக்காக குரல் கொடுங்க. எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த பாதிப்புக்கு பதில் சொல்லக்கூடிய பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்கா இல்லையா? செம்பரம்பாக்கம் ஏரியே எந்த முன்னறிவிப்பும் இன்றி தொடர்ந்ததுனால சென்னை தத்தளித்ததுன்னு சொல்ல வாய் இருக்குல்ல உங்களுக்கு. அதே போன்று சாத்தனூர் அணைய எந்த முன்னறிவிப்புமின்றி திறந்த காரணத்தினால தான் இவ்வளவு பெரிய பேரழிவுன்னு சொல்றதுக்கு ஏன் உங்களுக்கு வாய் வர மாட்டேங்குது?
ஏன் வாய் வர மாட்டேங்குது? பழியை தூக்கி போறதை மட்டுமே முழு நேர வலையா வச்சிருக்கிறத கடந்துட்டு மக்களுடைய கோபத்தை புரிந்து கொண்டு ஆற்றுனா துயரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆறுதலாக இரு வார்த்தைகளை பேச முடியுமா என்பதை பாருங்க. நீங்க என்ன இறங்கி ஒன்றும் செய்ய போறது கிடையாது. அட்லீஸ்ட் பேச்சிலேயாவது அவர்களுக்கு ஆறுதல் அளிக்க முடியுமான்னு பாருங்க. பிசிக்கானவர்கள் தான் களத்துல இறங்கி ரோட்ல இறங்கி போராடுறாங்க. 5000 10,000 காசு வேணும் இல்ல, உணவு கூட வழங்கல என்றத வருத்தத்தோடு தான். இந்த வழியெல்லாம் ஆளூர் ஷானவாசுக்கு தெரியாது, இந்த வழியெல்லாம் ஆளூர் ஷானவாசுக்கு புரியாது. ஏதோ திமுகவுக்கு துதி பாடணுமா, மு.க. ஸ்டாலின் மனம் குளிர வச்சோமா, உதயநிதி கிட்ட ஊப்பிகளை தாண்டி பேர் எடுத்தோமா, இது மட்டும்தான் அவருடைய முழு நேர வேலையா இருந்துகிட்டு இருக்கு. அதை கடந்து நீங்க ஒரு எம்எல்ஏ என்பதை சிந்திச்சு செயல்படுங்க.